நம்ம தளபதியுடைய பாதுகாப்பு கருதி உள்துறை அமைச்சகம் ஒய் பிரிவு செக்யூரிட்டியை கொடுத்துருக்காங்க. அதாவது சிஆர்பிஎஃப் வீரர்களும் தென் ஆயுத ஏந்திய காவலர்களும் எட்டு முதல் பதினோரு பேர் நம்ம தளபதிக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்க. ஆனால் இது தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து தெரியுது நம்ம தளபதி சினிமா போலவே அரசியல்லையும் ஒரு முக்கிய புள்ளியா மாறிட்டு இருக்காருன்னு. தென் தளபதி இப்பதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, தேர்தலை கூட சந்திக்கல. அப்படி இருந்தும் ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் கொடுக்கறது வேற லெவல் தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம தளபதி பதினெட்டுல இருந்து இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் உள்துறை அமைச்சகம் நம்ம தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இனிமேல் சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்லையும் நம்ம தளபதிக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம் இந்த ஒய் பிரிவு காவலர்கள். தென் என்னதான் நம்ம தளபதி இந்த பாதுகாப்பு வலைக்குள்ள இருந்தாலுமே மக்களோட மக்களாக கலந்து எளிய மக்களுக்கும் நல்லது பண்ணணும். ஏன்னா பாதுகாப்புங்கிற பேர்ல மக்களுக்கும் நம்ம தளபதிக்கும் ஏகப்பட்ட டிஸ்டன்ஸ் உருவாகுது. ஸோ நம்ம தளபதி இதெல்லாம் பார்த்து பண்ணணும். ஏன்னா இதையே ஒரு நெகட்டிவாக கூட மாற்றிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி என்ன பண்ண போறாருன்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.